Hello friends, வணக்கம். இன்றைக்கி வந்து ஈஸியாக ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி வந்து பார்த்துடலாம். புடலங்காய் ஒன்றும் எடுத்துருக்குறேங்க. அது தோலெல்லாம் சீவிட்டு உள்ளே இருக்கிற விதையெல்லாமே எடுத்துகிட்டு பொடிசாக வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி வந்து ஈஸியாக செஞ்சிடலாங்க. ப்ரோட்டீனும் இருக்கும், ஃபைபரும் இருக்குது, கார்போஹைட்ரேட் மூணுமே மிக்ஸ் ஆன மாதிரியானதான். இது எப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். இப்போ புடலங்காயோட தோலெல்லாம் நல்லா சீவிட்டு உள்ளே இருக்கிற விதையெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஷேப்பில் வந்து பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து கொஞ்சம் பெரிய காயாக இருக்கிறதுனால நான் வந்து அரை காய் மட்டும் எடுத்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். கூடவே வந்து ஒரு வெங்காயம் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதுக்கு வந்து ஒரு அரை டம்ளர் பருப்பு, ஒரு ஒன்றரை டம்ளர் வந்து அரிசி, இது எல்லாமே வந்து நல்லா கழுகி எடுத்து வச்சுக்கோங்க. அதாங்க, இனி வந்து நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். குக்கரில் வந்து நான் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் வந்து காஞ்சிருச்சு. இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கடுகு, ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சாறு பல் பூண்டு வந்து தட்டி சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா வெங்காயம், அதையும் வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வர டைமில் நான் வந்து வீட்டில் அரைச்சி வச்சுருக்கிற சாம்பார் தூள் தான் வந்து சேர்த்துருக்குறேங்க. இந்த சாம்பார் தூள் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த காயும் சேர்த்துக்கோங்க. காய் வந்து நல்லா இந்த மசாலாவோட மிக்ஸ் பண்ணி நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா, நான் வந்து இது ஸ்லோவில் தாங்க செஞ்சிட்ருக்கிறேன். வெந்து வந்ததுக்கப்புறமா ரெண்டு தக்காளி பழம் மீடியம் சைஸில் எடுத்து இந்த மாதிரி பொடிசாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன் பார்த்தீங்களா. இதையும் வந்து இந்த காயோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளியும் காயும் வேகணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து இப்போ வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மட்டும்தான் வந்து உப்பு சேர்க்குறேன். அரிசி பருப்பு எல்லாம் சேர்த்து தண்ணி ஊற்றுனதுக்கப்புறமா மீதி உப்பு வந்து செக் பண்ணிவிட்டு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அரை டம்ளர் பருப்பு வந்து நல்லா கழுகிட்டு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் வந்து இதில் கூட சேர்த்துக்கலாம். ஒன்றரை டம்ளர் அரிசி கழுகி அதையும் வந்து ஊற வச்சுருக்கிறேன். அதையும் வந்து இதோட வந்து சேர்த்துக்கலாம். இது லஞ்சுக்கு தான் நான் கொடுத்து விட்றேங்க. கொஞ்சம் தண்ணி வந்து அதிகமாகவே ஊற்றிக்கோங்க. சாதமெல்லாம் வந்து நல்லா வெந்து வர அளவுக்கு வந்து நான் தண்ணி சேர்த்துருக்கிறேன். ஒவ்வொரு குழந்தைகளுக்கு வந்து கொஞ்சம் குறைவாக இருந்ததுனா தான் சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டில் பிள்ளைங்க எல்லாமே பெருசானதுனால நான் வந்து அளவான தண்ணி தான் வந்து சேர்த்துருக்கிறேன், உதிரி உதிரியாக சாப்பாடு வர்றதுக்காக. இப்போ வந்து நான் உப்பு சேர்த்துட்டேங்க. உப்பு சேர்த்துட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பார்த்ததுக்கப்புறமா ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இந்த சாதத்துக்கு தொட்டுக்கிற மாதிரி ஒரு வெள்ளரிக்காய் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். கூடவே வந்து ஒரு பெரிய வெங்காயமும் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். சாப்பாடு வந்து விசில் வந்துருச்சுங்க. இப்போ நான் ஆஃப் பண்ணி அதை இறக்கி வச்சுட்டேன். இங்கே வந்து நல்ல பொடிசாக நைஸாக இருக்கிற மாதிரி ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். அதே மாதிரி குக்கும்பரும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இது ரெண்டுமே வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு வந்து ஃபஸ்ட்டு உப்பு வந்து கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டில் உப்பு பத்தலை அப்படின்னா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டாங்க. இது வந்து நல்லா ஊறிட்டு இருக்கட்டும்.
வெங்காயமும் குக்கும்பரும் வந்து உப்பு போட்டு நல்லா ஊறிடுச்சு அப்படின்னா நம்ம வந்து நீ தயிர் சேர்க்கணும். இப்போ வந்து இது கூட வந்து கொஞ்சமாக ஒரு மாதுளம்பழம் சேர்த்துக்கலாம் அப்படின்னு என்னோடய குட்டி தோட்டத்தில் வந்து ஒரு மாதுளம்பழம் இருந்ததுங்க. அதையும் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். டவுட்டோடு தான் எடுத்துகிட்டு வரேன், பழமாக இருக்குமா காயாக இருக்குமான்னு தெரியல. பரவாயில்ல, நம்ம வீடியோலேயே வெட்டி காட்டிடலாம் அப்படின்ட்டு வெட்டினேன். பழம் சூப்பராகவே வந்துருக்குதுங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இது வந்து நம்ம சாப்பிட்ற பழத்துலேருந்து அது விதை போட்டு வந்தது தாங்க. ஒரு தொட்டியில் போட்டு வச்சு இப்போ வந்து மரமாகவே ஆயிடுச்சு. ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி காய் பக்கம் இருக்குது. டெய்லியும் ஒன்று ஒன்று நாங்கள் பறிச்சிட்ருக்குறோம். ஏற்கனவே ஊற வச்சுருக்கிற வெள்ளரிக்காய் வெங்காயத்தோடு இந்த பழமும் சேர்த்து கலந்து விட்டுட்டேங்க. ப்ரெஷர்லாம் நல்லா அடங்கிருச்சுங்க. இப்போ நம்ம வந்து குக்கர் ஓப்பன் பண்ணி நல்லா அந்த சாதத்தை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டுட்டு ஒரு வாட்டி மூடி வச்சுக்கலாம். இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரைத்தாவுக்கு வந்து தயிர் வந்து நான் சேர்த்துருக்கிறேன். தயிர் சேர்த்து இதையும் வந்து மிக்ஸ் பண்ணி ஒரு பாத்திரத்தில் வந்து சேர்த்தாச்சு. அவ்வளோதாங்க, லஞ்ச் பாக்ஸுக்கு வந்து ரைத்தாவும் ரெடி ஆயிடுச்சு, சாதமும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து டிஃபன் பாக்ஸில் வந்து சேர்த்துடலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.